Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ உங்களுக்கு தீர்க்க முடியாத நோய் அல்லது எப்பயுமே எங்கள் வீட்டில் மருத்துவ செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்குது, என்ன செய்கிறதுனே தெரியல, இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறவங்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த பதிவில் நம்ம ஒரு எளிமையான ஒரு பரிகார முறையை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ஆஞ்சநேயருக்கு வெள்ளிக்கிழமை அன்று நீங்க எப்படிப்பட்ட தீபம் ஏற்றினா தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர். ஸோ உங்களுடைய தீர்க்க முடியாத பிரச்சனையை எப்படி தீர்ப்பது அப்படிங்கிற இந்த பரிகார முறையை இப்போ பார்ப்போம். முதல்ல பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை நாளன்று ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கிளம்பி போங்க. போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற பொருட்கள் கட்டாயம் உங்கள் கையில் இருக்கணும். கடுகு எண்ணெய், வெற்றிலை, கற்கண்டு, பஞ்சுத்திரி, இந்த பொருட்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக தேவை. இதில் எந்த பொருளையும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ மூலவர் வந்து ஆஞ்சநேயராக இருக்காரு அந்த ஆலயம்னா மிக சிறப்பு. அந்த ஆலயத்தை முதல்ல தேர்ந்தெடுங்க. ஸோ இப்போ இந்த விளக்கை வந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு வந்து தொடர்ந்து ஏற்ற வேண்டும். நோய்வாய்ப்பட்டவங்களுக்காக உறவினர்கள், ரத்த சொந்தத்தில் இருக்கிறவங்க தாராளமாக யார் வேண்டும்னாலும் ஏற்றலாம். அதே போல் கணவனுக்காக மனைவியோ அல்லது மனைவிக்காக கணவரோ இந்த மாதிரி வந்து யார் வேணும்னாலும் இந்த தீபத்தை மற்றவங்களுக்காக ஏற்றிக்கொள்ளலாம். சரி, இப்போ நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து ஏற்றணும். காலையிலையா இல்லை மாலை வேளையிலையா அப்படின்னு கேட்பீங்க. காலையிலையும் ஏற்றலாம் இந்த தீபத்தை, மாலையிலையும் ஏற்றலாம். ஆனால் இதில் ஒரு கண்டிஷன் இருக்கு. நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் தொடர்ந்து தீபமானது ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ முதல் நாள் ஆரம்பிக்கிறீங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, நான் முதல் நாள் காலையில் தீபம் ஏற்றுறீங்கன்னா அந்த நாற்பத்தெட்டு நாளைக்குமே சரி காலையில் மட்டும்தான் அந்த தீபத்தை வந்து ஏற்ற வேண்டும். ஸோ கண்டிப்பாக அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு நாள் முதல் நாள் மாலையில் ஏற்றிட்டீங்க தீபத்தை கோயிலில் போய் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாளைக்கும் தொடர்ந்து மாலை நேரத்தில் தான் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். சரி, நான் வந்து கற்கண்டுன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து நெய்வேத்தியம் படைக்கிறதுக்காக தான். கற்கண்டுக்கு பதில் வந்து சர்க்கரை, வெல்லம், இது எது வேணாலும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம், உங்களுடைய சாய்ஸ் தான். சரி, இப்போ தீபமானது எப்படி ஏற்ற வேண்டும் அப்படி பார்ப்போம். ஸோ தீபம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஞ்சநேயர் மூலவராக இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போறீங்க. அவருக்கு முன்னாடி அமர்ந்து ஒரு வெற்றிலை எடுத்து வச்சு அதற்கு மேலே மண் அகல் விளக்கு வச்சு கடுகு எண்ணெயும் திரியும் போட்டு தீபமானது ஏற்ற வேண்டும். அந்த வெற்றிலை மேலேயே கொண்டு போன வெல்லம் அல்லது கற்கண்டு இதில் ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக வெற்றிலை மேலேயே வச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து தீபமானது ஏற்ற வேண்டும்.
ஸோ யார் ஒருத்தங்க தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறீங்களோ, தீர்க்க முடியாத நோயாகட்டும், மருத்துவ செலவுகளாகட்டும், படிப்படியாக குறையிற ஒரு மாற்றத்தை உங்களாலேயே வந்து உணர முடியும். ஸோ இந்த பரிகார முறையை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்க அவங்களுக்கும் வந்து ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.